வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra five seven five D I Boomiputhra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputhra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு பார்த்து எடுத்துக்கலாங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு என்னது சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அருகே உள்ள சொக்கானூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விட சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையோ அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் அதிகமாக வெளியிட்டோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கும் இந்த டிராக்டரை பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இழுவை திறனில் எங்கேருந்து இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputhra டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.